அவன் பல வருடங்களாகச் சிறுகச் சிறுகப் பணம் சேர்த்து வைத்திருந்தான். பழனி முருகனுக்கு தன் கையால் சுத்தமான தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஒரு வழியாக பணம் சேர்ந்தது. தரமான மலைத்தேனை ஒரு சிறிய குடத்தில வாங்கி இடுப்பில் கட்டிக்கொண்டு பழனிக்கு பாதயாத்திரையாக கிளம்பினான். அவனுக்கு வயது அதிகம் என்பதால் நடப்பது சிரமமாக இருந்தது. ஆனாலும் முருகா முருகா என்ற வைராக்கியத்தில் நடந்தான். தைப்பூசக் கூட்டம் அலைமோதியது. மலைப்படிகளில் ஏறும்போது முத்து மிகவும் சோர்ந்து போனான். தாகம் தொண்டையை வரட்டியது. கால்கள் நடுங்கின. மயக்கம் வருவது போலிருந்தது. கையில் காசு இல்லை, தண்ணீர் பாட்டில் வாங்கக்கூட வழியில்லை. அப்போது படிகளில் ஓரமாக ஒரு சின்ன பையன் கந்தலான உடையில் சுருண்டு படுத்துக் கிடப்பதை பார்த்தான். அந்த பையன் முனகிக் கொண்டே இருந்தான். முத்து அருகில் சென்று பார்த்தான். அந்தச் சிறுவன் மெலிந்து போய் கண்கள் பஞ்சடைந்து கிடந்தான். என்னப்பா வேணும் என்று முத்து கேட்டான். அந்தச் சிறுவன் மெல்லிய குரலில், ரொம்ப பசிக்குது தாத்தா, மயக்கமா வருது, ஏதாவது சாப்பிடக் கொடுங்களேன் என்று கை நீட்டினான். முத்து திடுக்கிட்டான். அவனிடம் இருப்பது அந்தச் சிறிய தேன் குடம் மட்டும்தான். அதை முருகனுக்கு அபிஷேகம் செய்ய வைத்திருக்கிறான். இதை எப்படி கொடுப்பது? ஆனால் அந்தச் சிறுவனின் கண்கள் தாத்தா பசிக்குது என்று கெஞ்சுவது அவன் நெஞ்சை உருக்கியது. முத்து மேலே கோவிலை பார்த்தான். முருகா, உனக்கு கொண்டு வந்த தேன் இது. ஆனா இங்கே உன் குழந்தை ஒருத்தன் பசியில துடிக்கிறான். இப்பொழுது உனக்கு ஊற்றுவதை விட உயிருள்ள இவனுக்கு ஊற்றுவதுதான் தர்மம்னு என் மனசுக்கு தோணுது. மன்னிச்சுடு என்று வேண்டிக் கொண்டான். சற்றும் யோசிக்காமல் அந்த தேன்குடத்தை திறந்து அந்தச் சிறுவனின் வாயில் ஊற்றினான். அந்தச் சிறுவன் ஆசை ஆசையாக அந்தத் தேனை குடித்தான். குடித்து முடித்ததும் அவன் முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம். அவன் எழுந்து உட்கார்ந்து முத்துவை பார்த்து அழகாகச் சிரித்தான். ரொம்ப நன்றி தாத்தா, பசியாறிடுச்சு என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தோடு கூட்டமாக ஓடி மறைந்தான். முத்துவின் கையில் இப்போது காலிகுடம் மட்டுமே இருந்தது. மனம் முழுக்க பாரத்துடன் மலை ஏறினான். சந்நிதானத்தை அடைந்தான். எல்லாரும் பால், பன்னீர் என்று அபிஷேகப் பொருட்களை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். முத்து மட்டும் வெறுங்கையோடு கண்ணீருடன் ஓரமாக நின்றான். முருகா, உனக்குன்னு ஆசையா கொண்டு வந்தேன். ஆனா என்னால கொண்டு வந்து சேர்க்க முடியலையே, பாவியா நிக்கிறேன் என்று அழுது கொண்டான். பூஜை முடிந்து திரை விலக்கப்பட்டது. அலங்காரத்தில் ஜொலிக்கும் முருகனை பார்த்ததும் முத்துவின் அழுகை அதிகமானது. அப்போது அருகிலிருந்த தலைமை குருக்கள் ஆச்சரியத்துடன் முருகனின் சிலையையே உற்று பார்த்தார். பிறகு சத்தமாக, என்ன அதிசயம் இது! இன்னைக்கு காலையிலிருந்து யாருமே தேன் அபிஷேகம் பண்ணல. ஆனா முருகனோட வாயிலிருந்து இப்பதான் தேன் குடிச்ச மாதிரி ஈரம் வழியுது. சிலையிலிருந்து தேன் வாசனை கமகமன்னு வருதே என்றார். முத்துவுக்கு தூக்கி வாரி போட்டது. படியில் பசியோடு இருந்த அந்தச் சிறுவனின் சிரித்த முகம் அவன் நினைவுக்கு வந்தது. அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. படியில் அமர்ந்து தன்னிடம் பசிக்குத் தேன் கேட்டது சாதாரண சிறுவன் அல்ல, அந்த பழனி ஆண்டவனே என்று. பசியோடு இருக்கும் ஒரு உயிருக்குச் செய்யும் அன்னதானத்தையே முருகன் ஏற்றுக்கொள்வான் என்று உணர்ந்து சிலிர்த்துப் போய் நின்றான் முத்து. அவன் காலிக்குடம் இப்போது பக்தியால் நிறைந்திருந்தது.
சிறுகச் சிறுக சேமித்த காசு தேன் குடம் வாங்கினான் முத்து. வயதான காலிலும் வைராக்கியம் கொண்டு பழனிமலை ஏறினான் பார்த்து. தாகம் வாட்ட மயக்கம் சூழ படியில் கண்டான் ஒரு பாலகனை. பசி என்று அவன் கையேந்த கலங்கி நின்றான் முத்து அக்கணமே. கல்லாயிருக்கும் சாமிக்கு ஊற்றுவதை விட துடிக்கும் உயிருக்கு தருவதே தருமம். குடத்தை திறந்து தேனை ஊற்றினான், சிரித்து மறைந்தான் சிறுவனவ்விடம். வெறுங்கையோடு சந்நிதி சென்றான், கண்ணீரோடு ஓரமாக நின்றான். கொண்டு வந்த தேனை கொடுக்கலையே என்று குறுகிப் போய் முருகனை கண்டான். அதிசயம் அங்கே நிகழ்ந்தது பாருங்கள், குருக்கள் குரல் அங்கு ஒலித்தது கேளுங்கள். அபிஷேகம் செய்யாத வேலவன் இதழில் தேன் துளி வழிவதை நீங்களே பாருங்கள். படியில் பசியாறியது சிறுவன் அல்ல, பழனி ஆண்டவனே என்று புரிந்தது மெல்ல. ஏழைக்கு இடுவதே இறைவனுக்கு பூஜை என்றுணர்த்தினான் அந்த கந்தன் மெல்ல. தர்மம் காக்கும் தலைவா போற்றி, தேன் சுவை போன்றவனே போற்றி. அரோகரா அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.